இதுதான் ரஃபாவினுடைய பகுதி. அதாவது இந்த பக்கம் ரஃபா இருக்கிறது, இந்த பக்கம் நார்த் காசா இருக்கிறது, நடுவிலே ஹான் யூனுஸ் இருக்கிறது. இந்த பகுதிகளில் இங்க கடுமையான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்கள் 2 முதல் 3 அல்லது 6 வாரங்கள் வரை, 6 வீக், 40 நாட்களுக்கு மேலாக நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரஃபா மேல தாக்குதல் நடத்தப்பட்டால் குறைஞ்சது 40 நாட்களாவது தாக்குவாங்க என்கிற நிலை இருக்கிறது. இதற்கு சப்போர்ட்டாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் எகிப்து, அமெரிக்கா, இதே நேரத்தில் இன்னும் சில அரபு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பாலஸ்தீன பூமியிலே இருக்கக்கூடிய காசா நிலப்பரப்பிலே இருக்கிற மிக முக்கியமான பகுதி தான் ரஃபா என்கிற பகுதி. அதாவது பாலஸ்தீனம் இங்கே இருக்குது. பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை தான் இதில் பார்க்குறீங்க. இந்த இடம் முழுவதும் பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளாக இருக்கிறது. இந்த பாலஸ்தீன பகுதிகளுடைய காட்சிகளை தான் இதில் நாம் வரைகிற இந்த பகுதிகளை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் இந்த பகுதி முழுவதும் நார்த் காசா பகுதி, இந்த பகுதி சவுத் காசா, தெற்கு காசா என்று சொல்லுவாங்க, ஹான் யூனுஸ் இருக்கக்கூடிய பகுதி. அதே நேரத்தில் இதுதான் ரஃபாவினுடைய பகுதி. அதாவது இந்த பக்கம் ரஃபா இருக்கிறது, இந்த பக்கம் நார்த் காசா இருக்கிறது, நடுவிலே ஹான் யூனுஸ் இருக்கிறது. இந்த பகுதிகளில் இங்க கடுமையான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தி வருகிறது. ஹான் யூனுஸிலும் தொடர்ந்து இன்றைக்கும் தேர் அல் பலா உள்ளிட்ட பல பகுதிகளில் தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த ரஃபா பகுதிகளில் தான் வான்வழி தாக்குதல்கள் மட்டும் நடக்கிறதே தவிர தரைவழி தாக்குதல்கள் அங்கு எதுவும் இதுவரைக்கும் நடத்தப்படாமல் இருக்கிறது. இந்த நிலையில ரஃபா மீதான தாக்குதலில் ரொம்ப ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறார் நெதன்யாகு என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் ரஃபா மீதான தரைவழி தாக்குதலை ஏன் நடத்துவதற்கு இஸ்ரேல் துடித்துக் கொண்டிருக்கிறது என்றால், ரஃபா மட்டும்தான் தற்போது மக்கள் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய பகுதி. இந்த ரஃபா பகுதிகளில் 1.4 மில்லியன், அதாவது 14 லட்சம் அப்பாவி காசா மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 14 லட்சம் மீதான தாக்குதலை தான் தற்போது ஆரம்பிக்க இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறையே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரஃபாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கு எந்த இடமுமே கிடையாது என்கிற தகவலை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். ரஃபா மீது தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் வெளியே போவதற்கு எந்த வழியுமே கிடையாது என்கிறது அமெரிக்கா. அது மட்டுமல்லாமல் 14 லட்சம் பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதற்கு பயனுள்ள வழிகள் எதுவும் இருப்பதாக எங்களுக்கு தோன்றவும் இல்லை என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அந்த மக்களை வெளியேற்றுவதற்கு இடமே கிடையாது. இதுவரைக்கும் 34,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ரஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பிக்குமாக இருந்தால் கண்டிப்பாக இது லட்சக்கணக்கை தாண்டித்தான் போய் முடியும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு உள்ளே ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள 14,000 பேர் வாழுகிறார்கள் என்கிறது ஒரு தரவு. ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள 14,000 பேர் இருக்கிறாங்கன்னா நினைச்சு கற்பனை கூட பண்ண முடியாது. அவ்வளவு ஜன நெருக்கடியான பகுதி அது. அதன் மீது தான் தற்போது தாக்குதலை நடத்த அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். இந்த பகுதிகளில் 14 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். குறைந்தது 6,10,000 பேர் அதிலே குழந்தைகள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. 14 லட்சம் பேர்ல அதாவது 8 லட்சம் பேர் தான் பெரியவர்கள், மீதி 6,10,000 பேர் குழந்தைகள், அப்பாவி சிறுவர்கள் என்கிற செய்தியும் இருக்கிற நேரத்தில் தான் இந்த ஹான் யூனுஸ் பகுதிகளில் கூடாரம் அடிக்கிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வெறுமனே ஒரு நிலப்பரப்பு தெரிவது உங்களுக்கு தெரியும். இதுக்கு நடுவுல வெள்ளையாக இந்த பகுதி மட்டும் தெரிவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இதுதான் ஹான் யூனுஸ் பகுதிகளில் தற்போது இஸ்ரேலால் கட்டப்பட்டு வருகிற, இஸ்ரேல் அடித்து வருகிற டென்ட் கூடாரங்கள். கிட்டத்தட்ட 40,000 கூடாரங்களை இஸ்ரேல் இங்கே அமைத்து வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இங்க அவங்க கூடாரம் அமைக்கிறது எதுக்குன்னு கேட்டா, ரஃபாவுல இருந்து மீண்டும் அகதியாக வருபவர்களை இங்கே அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் தான் செய்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்துட்டு இந்த அரபு நாடுகள் எல்லாம் இன்னும் கைகட்டி அமைதியாக இருப்பது மட்டுமல்லாமல் ஒரு கவலைக்குரிய நிகழ்வு என்னன்னா, நீங்கள்லாம் அந்த பார்த்திருப்பீங்க, அத்தனை பேரும் இந்த சோசியல் மீடியாவில் சாதாரணமாக பரவுகிற ஒரு நிகழ்வு தான். இந்த new இயர் எல்லாம் வந்த நேரத்தில் அரபு தேசத்தினுடைய தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் சில அறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் கூட பர்த்டே கேக்கு வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே கழுத்து வெட்டி கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் காசாவினுடைய அப்பாவிகளும் சிறுவர்களும். அரபுலக தலைவர்கள் கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய புது வருடம் கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி முடியுது? எப்படி இதெல்லாம் சகிச்சுக்கிற முடியுது? யோசிச்சு பார்க்க வேணாமா? நம்ம பிள்ளைகள் தானே. உலகத்தில் யார் கொல்லப்பட்டாலும் உயிரினங்களை மத ரீதியாக இன ரீதியாக பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. யார் கொல்லப்பட்டாலும் அங்கே ரஷ்யாவினுடைய தாக்குதலால் உக்ரைனில் கொல்லப்படுவதும் உயிர்கள்தான், இதே நேரத்தில் காசாவில் கொல்லப்படுவதும் உயிர்கள்தான். எந்த உயிரையும் எடுப்பதற்கு எவனுக்கும் எந்த விதமான அருகதையும் கிடையாது. அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக விதிக்கப்பட்டவர்கள் என்றால் எவருடைய உயிரையும் நாம் பறிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த அநியாயத்தை ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் செய்கிறது, அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய விவகாரமாக இருக்கிறது. இந்த இடத்திலே அதாவது ரஃபாவில் இருந்து வெளியேறக்கூடிய மக்களை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு தயாரிப்பாக இஸ்ரேல் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அதாவது காசா எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற காட்சிகள் தான் இதிலே உங்களுக்கு காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதுல நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப காசா மக்கள் ரஃபா மீதான தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டால் அவர்களுக்குரிய நிலைமை எப்படி இருக்கும், என்ன செய்வார்கள் ரஃபாவினுடைய மக்கள் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அவர்களுக்கு 2 அல்லது 3 வாய்ப்புகள் இருக்கிறது. ரஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன செய்யலாம் என்பதை பொறுத்தவரையில் அவர்களுக்கு 3 வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முதல் வாய்ப்பு என்னன்னு கேட்டா, இங்க இருக்கக்கூடிய, அதாவது இதுதான் ரஃபா, இந்த ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் இங்க இருந்து இங்க இருக்கக்கூடிய எகிப்து கட்டியிருக்கக்கூடிய சுவர் இது. இந்த சுவரை உடைத்து கொண்டு எகிப்தினுடைய இந்த நிலப்பரப்புக்குள் அவர்கள் வர வேண்டும். அதை நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே எகிப்து இந்த மக்கள் உள்ள வர தேவையான ஏற்பாட்டை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இது கூட இஸ்ரேலுடைய ஒரு திட்டமிட்ட செயல்பாடு என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டா, எகிப்து இஸ்ரேலிடம் வாங்கியிருக்கிற கடன்களை நீங்கள் ரஃபாவிலிருந்து வெளியேற்றப்படுகிற மக்களை அகதிகளாக ஏற்றுக்கொண்டால் அந்த கடனை நாங்கள் கழிச்சு விடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எகிப்திலே ஆட்சியாளர் அப்துல் ஃபத்தா சிசியை பொறுத்தவரையில் அவனுக்கும் இஸ்ரேலிய பிரதமராக இருக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, பேர் மட்டும் தான் வித்தியாசம். அவர்களுடைய முழு வேலையை செய்யக்கூடிய ஒருவன் தான் அப்துல் ஃபத்தா சிசி. அந்த அடிப்படையில் இங்கே எகிப்து தேவையான அகதி முகாம் ஒன்றை நிறுவுகிற வேலையை இந்த இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெளிவாக குறிப்பிடப்படுகிற இடமாக ரஃபாவினுடைய இந்த பகுதிகள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதாவது இதுதான் ரஃபா, ரஃபா எகிப்தினுடைய பார்டர் இது. இந்த பார்டர்ல இந்த பார்டரை திறந்து விட்டாலே பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உணவுகள் வந்துடும். அதை கூட அப்துல் ஃபத்தா சிசி திறப்பதற்கு மனமில்லாமல் இருக்கிறான். இந்த நிலையில தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 21 கிலோமீட்டர்களுக்கு கிட்டத்தட்ட இங்க பாருங்க, 21 கிலோமீட்டர்களுக்கு ரஃபாவை சேர்ந்தவர்கள் இந்த செவரை உடைச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா வந்து தங்குவதற்கான ஏற்பாடுகளை அவங்க ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. பஃபர் ஜோன் என்று இதற்கு சொல்வார்கள். இது பஃபர் ஜோன், இந்த பகுதிகளுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இது எகிப்தினுடைய பகுதி. இந்த பகுதியை உடைச்சுக்கிட்டு இவங்க இதுக்குள்ள வருவாங்க என்கிற எதிர்பார்ப்பில் எகிப்து இதை செய்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இது இஸ்ரேலுடைய திட்டத்தினால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அல்லது ரஃபாவாசிகளுக்கு இன்னொரு வழி இருக்கிறது, வாய்ப்பு என்னன்னு கேட்டா, இங்க இருந்து அவங்க இந்த ஹான் யூனுஸை நோக்கி அல்லது ஹான் யூனுஸை தாண்டி வடக்கு காசாவுக்கு அவர்கள் நகர வேண்டும். ஆனா நார்த் காசாவுக்கு வந்துடக்கூடாது என்று தெளிவாக இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இவர்கள் இங்கிருந்து ஹான் யூனுஸ்ல நிறுவப்படுகிற முகாமுக்குள் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, டென்ட்களுக்குள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 6 மாதங்களாக அலைக்கழிக்கப்படுகிறார்கள் அந்த மக்கள். இது இரண்டாவது வாய்ப்பு. இல்லை என்று சொன்னால் மூன்றாவது இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, இங்கே இருந்து அவர்கள் இந்த பக்கம் வர வேண்டும். இந்த பக்கம் வருவாங்களா இருந்தா அவர்கள் மீது மேலும் தாக்குதல்களை விரிவுபடுத்தும் இஸ்ரேல் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பாக இருக்கிற நேரத்தில் இன்றைய தினம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ரஃபாவினுடைய வெளியேற்றத்தை பொறுத்தவரையில் இந்த வெளியேற்ற விவகாரத்தில் இஸ்ரேலோடு UAE என்கிற ஐக்கிய அரபு ராச்சியமும், ஐக்கிய அரபு ராச்சியம் UAE அதாவது எமிரேட்ஸ் முழுவதுமாகவும் எகிப்தும் இஸ்ரேலோடு இணைந்து செயல்படுகிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது உண்மையாக இருக்கும் என்றால் நம்ம வந்து குனூத்துன் நாசிலா வந்து அவனுங்களுக்கு மட்டுமாக இல்லை ஓதணும், இவங்களுக்கும் சேர்த்து தான் ஓத வேண்டி வரும். சீரியஸாகவே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது. ஏன்னு கேட்டால் ரஃபாவில் இருக்கக்கூடிய 14 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களை அழிப்பதற்கான தரைப்படை ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்திருக்கிறது. அதற்கு துணையாக UAE-யும் அதே போன்று எகிப்தும் இருக்கிறார்கள் என்கிற இந்த செய்தியை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை அல் ஜசீரா மேற்கோள் காட்டித்தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இது உண்மையாக இருக்கும் என்றால் இஸ்ரேலுக்கும் இந்த நாடுகளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கண்டிப்பாக நம்ம குனூத்துன் நாசிலா இவர்களுக்கு எதிராகவும் ஓத வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஏன்னா அவ்வளவு பெரிய அநியாயக்காரர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு முக்கியமான வெளியேற்றம், ஒரு தாக்குதல் நடைபெற இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் 2 முதல் 3 அல்லது 6 வாரங்கள் வரை, 6 வீக், 40 நாட்களுக்கு மேலாக நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரஃபா மேல தாக்குதல் நடத்தப்பட்டா குறைஞ்சது 40 நாட்களாவது தாக்குவாங்க என்கிற நிலை இருக்கிறது. இதற்கு சப்போர்ட்டாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் எகிப்து, அமெரிக்கா, இதே நேரத்தில் இன்னும் சில அரபு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடாது என்பதுதான் நம் அத்தனை பேருடைய எண்ணமாக இருக்க வேண்டும். உண்மையாக இருக்கும் என்றால் இவர்களை விட அநியாயக்காரர்கள் யாரும் இருக்க முடியாது. 14 லட்சம் மக்களை கொல்வதற்கு இவர்கள் துணை இருக்க போகிறார்கள் என்பதுதான் தாங்க முடியாத ஒரு அநியாயமாக மாறப்போகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த சண்டை நடக்க ஆரம்பித்தால் 6 வாரங்கள் 40 நாட்களாகவாவது நடக்கும் என்று சொல்லப்படுகிற அதே நேரத்தில் காசாவுக்கான UNRWA நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்தும் ஆதரிக்கிறோம் என்கிறது பின்லாந்து. அதாவது இந்த UNRWA அது மேலேயே தாக்குதல் நடத்தினாங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். தாக்குதல் நடத்திட்டு என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், UNRWA அதில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனத்தினால் நடத்தப்பட்ட தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் பயங்கரவாதிகள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் வைத்திருந்தது. அந்த அடிப்படையில் UNRWAக்கு வழங்கக்கூடிய பணங்களை எல்லாம் நாங்கள் நிறுத்துகிறோம் என்று பல நாடுகளும் நிறுத்தி கொண்டு வந்த நேரத்தில் அந்த செய்தி இஸ்ரேல் சொன்னது பச்சை பொய் என்பது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவினுடைய ஏஜென்சியாக இருக்கிற UNRWA ஊழியர்கள் எந்த விதமான தீவிரவாத நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை, அதற்கு எந்த ஆதாரங்களும் கிடையாது என்று சுயாதீனமான ஆய்வு அறிக்கை வெளியாகி இருக்கிற காரணத்தினால் நாங்கள் மீண்டும் UNRWAக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய இருக்கிறோம் என்கிறது ஃபின்லாந்து. ஃபின்லாந்து மட்டுமல்லாமல் ஏற்கனவே கனடா அறிவித்திருக்கிறார்கள், பிரான்ஸ் அறிவித்திருக்கிறார்கள். பல நாடுகளும் இஸ்ரேல் சொன்னது மொத்தமும் பொய் என்பதை தற்போது உணர்ந்து கொண்டு வருகிறார்கள். UNRWAக்கு மேலதிகமான பணம் கிடைக்க வேண்டும். கிடைக்கும் போதுதான் காசா மக்களுக்கான உணவுகள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவர்களால் மட்டும்தான் அங்கே மேலதிகமான உணவுகளை கொடுக்க முடிந்திருக்கிறது. எனவே முடியுமான சகோதரர்கள், இலங்கை அரசாங்கத்தினுடைய சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் வருகிற 30ஆம் தேதியோடு முடிவடைய இருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள் உலகத்தில் எந்த பக்கத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களால் ஒரு 1000 ரூபா கொடுக்க முடியுமா? UNRWAக்கு தான் இந்த பணம் போய் சேரப்போகிறது. ஆல்ரெடி கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த ஜனாதிபதி 1 மில்லியன் இலங்கை அரசாங்கம் சார்பாக 1 மில்லியன் US dollar கொடுத்திருந்தாங்க. கொடுக்கும்போது பக்கத்தில் பாலஸ்தீனத்திற்கான இலங்கைக்கான பாலஸ்தீன தூதுவர் நின்றாருங்கிறத வச்சுக்கிட்டு பல பேரும் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க என்றெல்லாம் பிரச்சாரம் செய்த காட்சிகளை நம்ம பார்த்திருந்தோம். தவறுதலாக விவரம் தெரியாமல் பேசாதீர்கள். அவங்க கொடுத்த அந்த செக்கிலேயே நீங்கள் பார்க்க முடியும், UNRWAக்கு தான் அதை அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. எனவே விவரம் தெரியாமல் பாலஸ்தீன காசா மக்களுக்கு கிடைக்கிற அந்த உதவிகளை தயவு செய்து தடுக்காதீர்கள். அல்லாஹ்விடத்திலே மாபெரும் குற்றம். ரணில் யார், அவருடைய கட்சி யாரு, அதெல்லாம் இங்கே உள்ள பிரச்சனை. அவங்க யாராகவாவது இருக்கட்டும், என்னை பொறுத்தவரையில் நம்மை பொறுத்தவரையில் நம்ம பார்ப்பது பாலஸ்தீன மக்களுக்கான உதவி கிடைக்க வேண்டும். எனவே அதற்காக உதவ விரும்புகிறவர்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்டுக்கு எதிர்வருகிற 30ஆம் தேதிக்கு முன்பதாக 1000 ரூபா முடியுமா கொடுங்க, 10,000 ரூபா முடியுமா கொடுங்க, லட்சம் முடியுமா கொடுங்க, கோடிகளில் முடியுமா கொடுங்க. அந்த மக்களுக்கு தான் போய் சேரப்போகுது. எனவே அதற்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள்.